இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராக செயல்பட்டு வரும் தமிழக முதல்வர் அனைவரின் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வருகிறார் கோவையில் நடைபெற்ற ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீ பேச்சு கோவையில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மூன்றாவது ஆண்டு துவக்க விழா மற்றும் பேரவை கூட்டம் போத்தனூர் பகுதியில் உள்ள ராசி அரங்கில் நடைபெற்றது கோவை மாநகர தெற்கு கிளைத் தலைவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்பினர் அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர் விழாவின் ஒரு பகுதியாக மருத்துவ முகாம் நடைபெற்றது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மருத்துவ முகாமை துவங்கி வைத்தார் தொடர்ந்து பேசியவர் இந்தியாவிலேயே முன்மாதிரி முதல்வராக தமிழக முதல்வர் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறிய அவர் தமிழகத்தில் மதங்களை கடந்து மனிதநேய ஆட்சி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார் அதிகாரிகளாக பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்ற பிறகும் ஆக்கத்துடன் செயல்பட்டு வரும் ஓய்வு பெற்ற அலுவலர்களை உள்ளபடியே தாம் பாராட்டுவதாக கூறினார் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் எழுபது வயதை அடையும் ஓய்வு பெற்றவர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் ஒன்றிய அரசு ஓய்வூதியர்கள் பெறும் திருத்தப்பட்ட ஓய்வூதியத்தை தமிழக அரசு ஓய்வூதியர்களும் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன அடுத்த கட்டத்திற்கு முதலாவதாக ஒருங்கிணைந்த சிறப்பான ஒரு மாவட்டமாக அனைவருக்கும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தொடக்க விழா பேரவை கூட்டம் நாள் மோகன் அவர்களே மாநில பொருளாளர் திரு மாதவன் ஏ ராமதாஸ் அவர்களே மாவட்ட நிர்வாகிகளே பதினாறு அன்று மீண்டும் சிறப்பு Thank you.

நமக்கு வந்து ஆயிரம் ஆரோக்கியம் கிடைக்கும் அது மாதிரி நீங்க எல்லாம் செஞ்சிருக்கீங்க இந்த நேரத்தில் வந்து இந்த தங்கத்திற்கு நான் வந்து எங்க சார்பாகவும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் நீங்க எல்லாம் பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கிறீங்க உங்களுக்கு அந்த கோரிக்கைகள்லாம் கட்டாயம் நிறைவேற்றி தரும் அரசாக தமிழக அரசு சிறப்பு சிறப்பாக செயல்படுகிறது ஏன்னா பொதுவான பேசுறேன் அரசியல் பெற்று பெற்ற இந்தியாவிலேயே வந்து ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாக எல்லா மக்களுக்கும் மதங்களை கடந்து மனிதனையே தோல் செயல்படுகின்ற ஒரு ஆட்சியாக இது வந்து தமிழக செயல்பட்டு உங்களுடைய கோரிக்கைகளும் கொண்டு போய் சேர்ந்தவர்கள் கோரிக்கைகளும் கட்டாயம் மாநில முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றித் தருவார் இந்தியாவுக்கே முதன்மையான முதலமைச்சராக இருக்கிறார் கட்டாயம் நிறைவேற்றி தருவார் எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஒரு அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை கூறி உன்னுடைய சங்கம் இன்னும் உயர்ந்த நிலைக்கு சென்று இன்னும் பல்வேறு உதவிகளை